அனைவருக்கும் வணக்கம். இப்போது 35 இன்ச்சு உடம்பு சுற்றளவு அளவுள்ள ஒரு princess cut blouse cutting video இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ கீழே எப்பவும் போல் கீழே அடித்து திருப்புறதுக்கு அரை இன்ச் அளவு நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ கழுத்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஷோல்ட்ரு ஒன்றா பிடிச்சி இடுப்பு பக்கம் ரெண்டு பக்கம் ஒன்றா பிடிச்சி கரெக்டாக கழுத்து இப்படி அளவு மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவு நம்ம கட் பண்ணுறதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி மேலே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு வந்து இடுப்பு சுற்றளவு 27.5 இன்ச்சு. அதனால் அவங்களுக்கு பேக் வந்து 7.5 இன்ச்சு வைக்கிற பேக் சைடு, ஃப்ரண்ட்டுக்கு வந்து 6.25 இன்ச்சு, பேக் சைடுக்கு வந்து 7.5 இன்ச்சு, 7.5 இன்ச்சு. அது போக நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, தையலுக்கு 1.5. இப்போ எப்படி கால்குலேட் பண்ணுறங்கிறது போன தடவை நான் ப்ளவுஸ் வீடியோஸுகளில் நிறைய போட்டிருப்பேன், பேக் சைடுக்கு எப்படி அளவு கால்குலேட் பண்ணி போடுறது அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், உயரம் குறிச்சிக்கலாம். உயரம் வந்து அவங்களுக்கு 14.5 இன்ச்சு, மேலே அது போக தையலுக்கு 1/4 இன்ச்சு, அதே மாதிரி கீழே அரை இன்ச்சு அடித்து திருப்புறக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம். சென்ட்ரு உயரம் மட்டும் அவங்களுக்கு ரெடி அளவு 14.5 இன்ச்சு. இப்போ அதுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். அவங்களுக்கு வந்து உள்கழுத்து ஷோல்ட்ரு ரெண்டும் சேர்ந்து 5 இன்ச்சு, 5 இன்ச்சு உள்கழுத்து ஷோல்ட்ரு ரெண்டும் சேர்ந்து. இப்போ அவங்களுக்கு 2.75 வந்து ஷோல்ட்ரு வச்சுருக்கிறேன், 2.25 வந்து உள்கழுத்து வச்சுருக்கிறேன். அதே அளவு அப்படியே நான் வந்து வைக்காத 5.5 இன்ச்சுக்கா 5.25 இன்ச்சுக்கா மார்க் பண்ணுறேன். ஆம்கோலுக்கு அளவு எப்படி வருதுன்னு பார்த்துக்கலாம். நாம் உள்கழுத்து என்ன அளவு வைக்கிறோமோ அதே அளவு தான் நாம் ஆம்கோலுக்கு வைக்கணும். நான் 5.25 வச்சுருக்கிறேன். அதே மாதிரி எப்பவும் போல் மேலே வந்து 5 இன்ச்சுனா கீழே 5.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டு தான் ஆம்கோலுக்கு நம்ம வளைவு போடுறதுக்கு எப்பவும் ப்ளவுஸில் வெட்டுற மாதிரி பேக் சைடுக்கு மட்டும் அரை இன்ச்சு சேர்த்திக்கணும். இப்போ உடம்பு சுற்றளவு அவங்களுக்கு 8.75 இன்ச்சு 4ஆக டிவைட் பண்ணி 35 4ஆக டிவைட் பண்ணி 8.75க்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆம்கோலுக்கு 1.25 இன்ச்சிலிருந்து வளைவு போடுறதுக்கு இப்படி நாம் போட்டு பார்த்துக்கலாம் ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக வருதான்னு. இப்போ அவங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு 6.5 இன்ச்சு வரணுங்களா? நான் 5.25 வச்சதுனால அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்தது. அதனால் எப்பவும் போல் 5 இன்ச்சுக்கு வச்சுருக்கிறேன். 1/4 இன்ச்சு குறைச்சி வச்ச முடி. இப்போ ஆம்கோல் ரவுண்டு அவங்களுக்கு 6.5 இன்ச்சு வரணும். அவ்வளோதாங்க, கரெக்டாக வருது. இனி நாம் எப்பவும் போல் எல்லாம் இடுப்பு சுற்றளவோட இது அவன் உடம்பு சுற்றளவு அளவு இப்படி இணைச்சி ஒரு கோடு போட்டு இனி கட் பண்ணிக்கலாம். இது பேக் சைடு இவ்வளோதாங்க. கழுத்துக்கு வந்து மேலே வந்து 2.25 வச்சுருக்குறேங்களா, கீழே வந்து 2.75 மார்க் பண்ணுறேன். ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வச்சோம்னா கீழே கழுத்து அகலம் கொஞ்சம் நல்லா அகலமாக வரும், நல்லாயிருக்கு. இப்போ அதை வளைவு எடுத்துக்கலாம். இது பேக் சைடெல்லாம் எப்பவும் எல்லா ப்ளவுஸுக்கும் வெட்டுற மாதிரியே தான் பிரின்சஸ்க்குமே கட்டோரி ப்ளவுஸு பிரின்சஸ்ஸு எல்லாம் அதே மாதிரி தான். இனி கட்டிங் போட்டுக்கலாங்க. பேக் சைடு கட் பண்ணிக்கலாம்.
பிரின்சஸ் மட்டும் எப்படி வெட்டுறோம் அப்படி முன்பக்கம் அப்படிங்கிறது மட்டும் அதையும் நல்லா கவனிச்சிட்டா போதும். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கட் போட்டுக்கலாம். கட் மார்க் போட்டு அதை எடுத்து வச்சாச்சு. இனி கையளவு மார்க் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு கை நீளம் வந்து 9 இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு, மேலே 1/4 இன்ச்சு எப்பவும் போல் தையலுக்கு மேலே 1/4 இன்ச்சுக்கு விட்டுக்கலாம். கீழே வந்து அரை இன்ச்சு அடித்து திருப்பறக்கு. இப்போ அதிலிருந்து 3.5 இன்ச்சுக்கு கை கேப்பு போடுவோம்லங்க, அதுக்கு இப்போ இப்படி ஒரு கோடு போட்டு எப்போவுமே ஆம்கோல் எந்த அளவோ அந்த அளவுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்து வச்சோம்னா கையோட அகலம். இப்போ ஆம்கோல் வந்து அங்கே 5 இன்ச்சு எடுத்தாங்களா, இதில் 6.5 இன்ச்சு போட்டு கையோட அகலத்துக்கு இப்படி வளைவு போட்டாச்சு. கீழே கை லூஸ் வந்து அவங்களுக்கு 4.75 இன்ச்சு, அதுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். கவர் தட்டு எப்போவுமே மெயின் கிளாத்து லைனிங்கு எல்லாம் அட்டாச் பண்ணிட்டு தான் கவர் தட்டு வெட்டுவேன். இப்போ போட்டு மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன், இவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு ரெடி அளவுக்கு ஒரு கட் மார்க் போட்டாச்சு. இப்போ பேக் சைடும் கையும் வெட்டியாச்சு. இனி ஃப்ரண்ட் சைடுக்கு பேப்பரில் கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லைனிங்கில் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் தெளிவாக வரும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், லைனிங் வந்து பேப்பர் கொஞ்சம் பத்தாது இருக்குது பாருங்கள், அந்த இடம் நம்ம கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுத்துக்கணும். இப்போது லைனிங் அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பேப்பரில் பேக் சைடோட லைனிங் போட்டு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். பத்தாத இடத்துக்கு பாருங்கள், அந்த இடம் வந்து நாம் லைனிங்கில் வெட்டையில் அந்த இடம் கொஞ்சம் துணி சேர்த்தி வெட்டிக்கணும். இப்போ இருக்கிற அளவு இப்படியே போட்டு ஏகம் எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே வளைவு நல்லா கொஞ்சம் திக்காக போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த இடம் மட்டும் மேலே நம்மளுக்கு பேப்பர் பத்தில் அது நம்ம லைனிங்கில் வெட்டையில் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். முன்கழுத்து வந்து நான் எல்லாத்துக்குமே ஒரு 5.5 இன்ச்சு வெட்டிக்குவேன். எல்லாம் ஷோல்டரெல்லாம் இணைச்சிட்டு அளவு ப்ளவுஸ் இருக்கிற அளவு போட்டு அப்படியே வரைஞ்சிக்குவேன். இப்போ வந்து ரெடி அளவுக்கு 5.5 இன்ச்சுக்கு மட்டும் முதல் வரைஞ்சிட்டேன். இப்போ பேக் சைடு போட்டு பேக் சைடு அளவு அப்படியே ஃபுல்லாக நாம் வரைஞ்சிக்கிறோம் ஃப்ரண்ட் சைடுக்கு. இப்போ சென்ட்ரு டாட் இறக்கம் வந்து அவங்களுக்கு 9.5 இன்ச்சு வச்சுருக்கிறேன். 9.5 இன்ச்சு டாட்டோட சென்ட்ரு பாயிண்ட் வந்து அவங்களுக்கு 3.5 இன்ச்சு, சென்ட்ரு பாயிண்ட்டு 3.5 இன்ச்சு. இப்போ நாம் இந்த இடத்துல தான் இந்த 9.5 இன்ச்சு வரும். இப்போ 3.5 இன்ச்சுங்களா. இப்போ கீழே ப்ளவுஸோட கீழே பகுதியில் வந்து அங்கே பாருங்கள், அங்கே 3.5 இன்ச்சு வச்சுருக்குறேங்களா. இங்கே 2.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதிலிருந்து ஒரு 2 இன்ச்சு டாட்டோட அகலம் இதுக்கு. இப்போ அந்த 2 இன்ச்சிலிருந்து மேலே ரவுண்ட் இன்ச்சுக்கு இப்படி போட்டு ஒரு பொட்டி போட்டுக்கலாம்.
இப்போ இந்த பொட்டி போட்டிருக்கிறோம்லங்க, அதிலிருந்து அப்படியே கிராஸாக கொண்டு போகணும். இப்போ ஆம்கோல் போட்டிருக்கிறோங்களா, மேலே வந்து 5 இன்ச்சு எடுத்துருக்கிறோமா, பேக் சைடுக்கு மட்டும்தான் அரை இன்ச்சு சேர்த்தணும். ஃப்ரண்ட் சைடுக்கு மேலே 5 இன்ச்சுன்னா அதே 5 இன்ச்சுன்னு தான் கீழேயும் எடுத்துக்கணும். இப்போ இதில் பாக்ஸ் போட்டு ஆம்கோல் வளைவு எடுத்துக்கணும். ஒரு அரை இன்ச்சு நம்மளுக்கு முன்னாடி வரும். இப்போ நாம் இதில் வந்து பாக்ஸ் போட்டிருக்கிறோம்லங்க, இப்போ மேலே வந்து என்ன அளவோ அதே அளவு தான் கீழேயும் எடுத்துக்கிறோம் 2.75க்கு. இப்போ இதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி இப்படி நாம் வளைவு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஆம்கோலுக்கு வந்து பேக்கு மட்டும்தான் அரை இன்ச்சு சேர்த்துறோம். இப்போ இந்த டாட்டு இந்த சென்டர் டாட்டு ரெண்டையும் இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். ஆம்கோல் பக்கம் அந்த கார்னர் பகுதியிலிருந்து ஒரு அரை இன்ச்சு உள்ள தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கணும். அந்த கார்னர் பகுதி இல்லைங்க இருக்குது இல்லைங்க, அதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு அங்கே ஒரு மார்க் பண்ணிட்டோம்னா, இப்போ இங்கேருந்து இந்த டாட்டுக்கு ஒரு கோடு போட்டு அந்த அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் போட்டிருக்கிறோம்லங்க, கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு தாங்க. அதிலிருந்து அந்த கோடுமும் சென்டர் பாயிண்ட்டு இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து இப்படியே அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு மட்டும் வளைவு சேஃபாக எடுத்துக்கணும். இப்படி வளைவாக இப்படி எடுத்துகிட்டு பார்த்துக்குங்க. அதே மாதிரி அப்படியே மேலே கொண்டு போய்க்கணும். ஒரு கோடு போட்டிருக்கிறோம்லங்க, அதுக்கு அப்படியே கொண்டு போய்க்கலாம். இப்போ ஆம்கோல் கிட்ட ஒரு டாட் பிடிப்போம்லங்க, இந்தல கால் இன்ச்சு அந்தல கால் இன்ச்சு வர்ற மாதிரி, அதுக்கு வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். அந்த டாட்டு நாம் தைக்கிற மாதிரி அதை வந்து வெட்டி எடுத்துடணும். இது இந்த பேனாக்கு நல்லா அதிகமாக திக்காக தெரியல. இப்போ பாருங்கள், உடம்பு சுற்றளவு இது இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இனி வந்து கட் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து முன்கழுத்து 5.5 இன்ச்சுக்கு மட்டும்தான் குறிச்சிருக்கிறேன். தெக்கியில் நம்ம ப்ளவுஸில் இருக்கிற அளவு போட்டு அப்படியே வரைஞ்சிக்கலாம். அந்த இடம் இப்போ கத்திரி வைக்கிற இடம் தான் நம்மளுக்கு ஜாயிண்ட் தேவைப்படுது. அந்த இடம் ஜாயிண்ட் வச்சுக்கலாம். ஜாயிண்ட் வந்து நம்ம லைனிங்கில் வெட்டையில் நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கலாம், சேர்த்தி வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், பிரின்சஸ்ஸு இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் பிரின்சஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கத்துக்கு இந்த டாட்டு இதிலிருந்து இப்படி போய் இப்படி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கால் இன்ச்சு நம்ம குறிப்போம்லங்க, தைப்போம்ல பிடிச்சி தைக்கிறதுக்கு, அதை வந்து இப்படி வெட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அது நல்லா தைக்கியில் கவராகி வரும் நல்லா. இப்போ இது இப்படியே வந்து நாம் லைனிங் கிளாத்தில் போட்டு நாம் இதே அளவு வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ரவுண்ட் இன்ச்சுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டோம்லங்க, அது ஸ்ட்ரைட்டாக தையல் வர்றதுக்கு அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி இப்போது லைனிங் ப்ளவுஸ் போட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கிறோம்லங்க இந்த பேப்பர் கட்டிங்கு. இப்போ நம்ம பேப்பரில் வந்து முன்னாடி கொக்கி பீஸ் பக்கம் தைக்கிறதுக்கு நம்ம விடலை. இப்போ லைனிங்கில் நம்ம அந்த 1/4 இன்ச்சு விட்டுக்கலாம். கொக்கி பீஸ் பக்கம் துணி வச்சு அடிப்போம்லங்க, கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி சேர்த்தி நம்ம பேப்பர் அளவுலேருந்து கீழே மட்டும் ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி விட்டுக்கணும். அது கடைசியில் நம்மளுக்கு தேவைப்படாது, வெட்டித்தே எடுப்போம். இருந்தாலும் இந்த ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணையில் கொஞ்சம் எச்சு கம்மி வந்துடும் ஒரு சிலருக்கு. அதனால் நம்ம ஒரு அரை இன்ச்சு ஏற்கனவே சேர்த்தி விட்டுக்கலாம். இப்போ பேப்பர் போட்டு அப்படியே ரெடி அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இதிலிருந்து இப்படியே ரெடி அளவு. அதே முன்பக்கம் இந்த கொக்கி பீஸு ஐ பீஸெல்லாம் ஜாயின் பண்ணுறோம்லங்க, அதுக்கு வந்து 1/4 இன்ச்சு நம்ம விட்டுறணும். இப்போ இது பேப்பரோட ரெடி அளவு. இப்போ இந்த ரெண்டு பேப்பரை இணைக்கியில் இதில் 1/4 இன்ச்சு அதில் 1/4 இன்ச்சு போகும்லங்க, அதனால் நம்ம லைனிங்கில் ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தி விடணும். இப்படி விட்டுக்கணும். இப்போ நம்ம ரெண்டு பேப்பரையும் ஒன்றா வச்சு தைக்கையில் அந்த இடம் டைட் வரும்லங்க. இப்போ 1/4 இன்ச்சு தையல் விட்டுட்டோம் அப்படின்னம்னா நம்ம தைச்ச வெட்டையில் அந்த துணி 1/4 இன்ச்சு நம்மளுக்கு தேவைப்படுதில்ல, அதுக்காக அந்த 1/4 இன்ச்சு விட்றோம். அதே மாதிரி இந்த சைடு அப்படித்தான் கீழே பேப்பர் அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி விட்டுக்கலாம். அந்த கட்டிங் கூட்ட மாதிரி அதே மாதிரி இப்படி விட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பேப்பர் இந்த இடம் பத்தாது இருக்குதுல்ல, லைனிங்கில் அதை சேர்த்தி இப்படி வரைஞ்சிக்கிறோம், அவ்வளோதான். இப்போது அளவுக இது பேப்பரோட ரெடி அளவு. இப்போ இங்கேயும் எந்த பக்கம் நம்ம எக்ஸ்ட்ரா விடணும், இந்த ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணுற பக்கம் 1/4 இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டாகணும். இது வந்து பேப்பரோட ரெடி அளவு. இப்போ இங்கே 1/4 இன்ச்சு விட்ருக்கிற மாதிரி இங்கேயுமே 1/4 இன்ச்சு கூடணும். ஏன்னா வெட்டி நாம் அந்த ரெண்டாவது போட்டிருக்கிற டாட்டில் தான் தைப்போம். தைக்கியில் அந்த வெட்டுறதுக்குன்னு வேணுமில்லங்க, அதுக்கு அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக அளவு கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க. இனி இதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க பிரின்சஸ்ஸு. புரிஞ்சுட்டா ஈஸியாக இருக்குது. இப்போத்த பொண்ணுகள்லாம் அதிகமாக பிரின்சஸ் கட்டு தான் நம்மக்கிட்ட தைக்கிறவங்கெல்லாம் அதிகமாக கேட்குறாங்க. இதுதான் நம்மளுக்கு போடுறதுக்கு அவங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இவ்வளோதாங்க பிரின்சஸ் கட்டு வெட்டியாச்சு. இதை வந்து மெயின் கிளாத்தில் போட்டு வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், மெயின் கிளாத்தில் வச்சுட்டேன். இப்போ இதையே கட் பண்ணிக்கலாம். அவங்க முதுகு பக்கம் கரை வேண்டான்னு சொல்லிட்டாங்க, கைக்கு மட்டும் கரை வைக்க சொல்லிட்டாங்க. ஸ்லீவ் வந்து லாங் ஸ்லீவ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிரின்சஸ் கட்டு தைச்சி போட்டு பாருங்கள், ஃபிட்டிங் சூப்பராக இருக்குது.
இது வந்து 35 இன்ச்சு சைஸ் அளவுள்ள பிரின்சஸ் கட் ப்ளவுஸு. இடுப்பு சுற்றளவு வந்து 27.5 இன்ச்சு. இந்த அளவு இருக்கிறவங்க இதே மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா, போட்டு தைச்சி பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. இந்த கஸ்டமர் போட்டு பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இந்த அளவு இருக்கிறவங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.